Good evening teachers. இந்த வீடியோவில் நம்ம 4th standard கணக்கு பயிற்சி நூலில் பருவம் 3 2024 2025 இயல் 3 பணம் அப்படிங்கிற இந்த பாடத்துக்கான விடைகள் பார்க்க போகிறோம். இந்த 130 ரூபா அந்த கண்ணாடியுடைய விலை அப்படின்னா எந்த பணம் வந்து 130 வருது அப்படின்னா இது 200 வருது அப்படிங்கும்போது இது வராது, இதான் வரும். 100, 110, 120, 130, மறுபடியும் வந்து சாரி 125, அப்புறம் மறுபடியும் 2 2 1, அப்புறம் 130க்கு இதான் வரும். அதே மாதிரி 220, 200, 210, 2 5 வந்து மறுபடியும் 10 வந்துருமா 220. அதே மாதிரி தான் இங்கே மேட்ச் பண்ணணும். 460 என்ன வரும்னா 400, 460. 235னா இது வரும், 128னா இது வரும், 540னா இது வரும். இந்த மாதிரி பணத்தை நம்ம என்ன பண்ணணும், மேட்ச் பண்ணணும், பொருத்தணும். அடுத்தா பார்த்தீங்கன்னா நிறைமதி கடைக்கு சென்று சில பொருள்களை வாங்குகிறாள். அவரிடம் 200, 100, 50, 20, 10, 5, 2, 1 நாணயங்கள் இருந்தால் கீழ்காணும் பொருள்களை வாங்க எப்படி வாங்குறது? 225 ரூபாய்னா 200 ரூபா, ஒரு 10 ரூபா, மறுபடியும் ஒரு 10 ரூபா, மறுபடியும் ஒரு 5 ரூபா, 225 ரூபா. அதே மாதிரி 323, அதே மாதிரி 388. எல்லா பாக்ஸும் ஃபில் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி போடலாம். இல்லை ரெண்டு பாக்ஸ் விட்டுட்டு கூட போடலாம். இன்னும் வந்து வேறு வேறு வழி, பல வழிகள் இருக்குது, பல வழிகளில் வேறு ஏதாவது ஒரு வழிகளில் கூட போடலாம். அடுத்து 235 கிடைக்கக்கூடிய வழிகள். அதான் சொன்ன ஒரு தொகை வந்து ஒரே வழியில் மட்டும் கிடைக்காது, பல வழிகளில் கிடைக்கும் இல்லைங்களா? பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம 5 வழிகள், அவங்க ஒன்று கொடுத்துருக்காங்க, நம்ம ஒரு 4 வழிகள் போட்டோம், மொத்தம் 5 வழிகள். இன்னுமே அதிகமான வழிகள் இருக்கின்றன. இந்த மாதிரி பல வழிகளில் ஒரு பணத்தொகையை நம்ம வெவ்வேறு பணத்தாள்களின் மூலம், காசுகளின் மூலம் என்ன பண்ணலாம், உருவாக்கலாம். அடுத்து வந்து செயல்பாடு 2 மற்றும் செயல்பாடு 3 போட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு உணவகத்தினுடைய விலைப்பட்டியல் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அட்டவணையை நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். ஒரு பொருளினுடைய உண்மை விலை, தோராய விலை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. 215 அப்படின்னா அதனுடைய தோராய விலை என்ன வரும்னா 220 வரும். 88னா என்ன வரும், 90 வரும். ஏன்னா 5க்கு மேலே இருந்தால் அடுத்த 10க்கு போயிடணும். இது 5, 5க்கு மேலே இருந்தால் அடுத்த 10. அப்போ 115ங்கிறது 120 ஆயிரும். இப்போ 45ங்கிறது என்ன மாறிடும், 50ஆக மாறிடும். அடுத்து 5க்கு போகணும். 5ஐ விட கம்மியாக இருந்தால் முன்னாடி இருக்கிற 5, 5ஐ விட அதிகமாக இருந்தால் அடுத்து இருக்கிற 5க்கு போயிடுவோம். மறுபடியும் ஒரு பொறுத்துக, அதுவும் தோராய விலை தான். 224னா 5ஐ விட கம்மியாக இருக்கிறனால 220க்கு வந்துடும். 196னா 5ஐ விட அதிகமாக இருக்கிறனால இந்த 6 200க்கு வந்துடும். 118னா 8 வந்து 5ஐ விட பெருசு, அப்போ 120. 72னா 2 வந்து 5ஐ விட சின்னது, அதனால 70. 185னா 190 வரும். அடுத்து விலைப்பட்டியலை உற்று நோக்கி விடையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. 70 தோராய விலையாக கொண்ட பொருள்னா 73 தான். 240 தோராய விலையாக கொண்ட பொருள் இது 235 தான் 240 ஆகும். 280 தோராய விலையாக கொண்ட பொருள் வந்து இந்த கால் பந்து இருக்கு இல்லைங்களா, இதுதான்.
அடுத்து உண்மை விலையும் தோராய விலையும் கணக்கெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தோசை 63 ரூபா, 2 தோசை வந்து 126 ரூபா. இப்போ தோராய விலை 5 விட அதிகமாக போகிறனால 130ன்னு போட்டிருக்காங்க. இப்போ தயிர் சாதம் 32 ரூபா கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஒரு தயிர் சாதம் 32 ரூபா தான். இது உண்மை விலை. தோராய விலை என்ன? 2 வந்து 5 விட கம்மியாக இருக்கனால முன்னாடி இருக்கிற 10 30க்கு போயிடுறோம். அடுத்து பொங்கல் 25 ரூபா. அப்போ என்ன பண்ணுறோம்? 2 பொங்கலுங்கிறனால 50 ரூபா 50 ரூபா தான் வரும். 36 ஒரு பொங்கல் ஒரு புளி சாதம் 36 ரூபா தான், அது 40 மாறிடும். 67 1 67, இப்போ 5 விட பெருசாக இருக்கிறனால 70 போட்டுறோம். அடுத்து அதே மாதிரி 24 3 வரனால 72, 5 விட கம்மியாக இருக்கனால 70 ரூபாய்னு வாங்கிக்கிறோம். அடுத்து வந்து கூடுதல் காண்கன்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த 2 பழங்களினுடைய விலை, ஸ்ட்ராபெரி ஆரஞ்சு பழங்களின் விலை 15 58 73. ஸ்ட்ராபெரி பப்பாளி ஆரஞ்சு பழங்களின் விலை 3 கூட்டணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பப்பாளி பழத்தை விட அன்னாச்சி பழத்தின் விலை எவ்வளோ அதிகம்னா கழித்து போடணும். 50 33 கழித்து 17ன்னு போட்டுருக்கோம். சரிங்களா? அடுத்து பொருள்களுக்கான விலைகளின் கூடுதலையும் வேறுபாட்டையும் காண்க. ரெண்டை கூட்டணும், ரெண்டை கழிக்கணும். சிம்பிள். சாதாரண கூட்டல் சாதாரண கழித்தல் கணக்கு தான். நமக்கு ஏற்கனவே வந்து பல தடவை கூட்டல் கழித்தெல்லாம் படிச்சிருப்போம். அடுத்ததாக விடை காண்க. 1 32 ரூபாய்னா 5 பொருளின் விலை 5 32 160. 1 27னா 4 பெருக்கல் 27. 1 38னா 6 பெருக்கல் 38. 1 55னா 4 பெருக்கல் 55 பெருக்கல் கணக்கு போடுறோம். அடுத்து ராஜா 575 காய்கறிகள் வாங்கினார் எனில் அவர் கடைக்காரனிடம் ஒரு 500 ரூபாய் தாளும் ஒரு 100 ரூபாய் தாளும் கொடுத்தா மொத்தம் 600 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ 600 அவர் வாங்கி 575 கழிச்சோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 25 கிடைக்கும். கடைக்காரன் 500 ரூபாய் பணத்தால் 2 கொடுத்தாருன்னா 500 ரூபாய் 2 கொடுத்தாருன்னா என்ன வந்துடும்? 1000 வந்துடும் இல்லைங்களா? அப்போ அந்த 1000 ரூபாயில் 575 கழிச்சிங்கன்னா 425 வரும். அடுத்து 260க்கு மேலும் 260க்கு பழங்கள் வாங்கினார்னா மொத்தம் வந்து எவ்வளோ வரும்னு கேட்குறாங்க. ஏற்கனவே ஒரு 575, அது கூட மறுபடியும் ஒரு 260 கூட்டினீங்கன்னா 835 வரும். சரிங்களா? 835 ரூபாய்க்கு வாங்கியிருப்பார். அடுத்ததாக ஒரு பொருளின் விலையை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. 5 பென்சில்களின் விலை 50 அப்படின்னா ஒரு பென்சிலோட விலை என்ன பண்ணணும்? 50 10 5ஆல் வகுக்கணும். அப்போ 10 ரூபாய். 3 ரப்பரோட விலை 20 1 21னா ஒரு ரப்பரோட விலை என்ன? 7ஆல் வகுக்கணும். 21 7ஆல் வகுத்தோம்னா சாரி 3ஆல் வகுத்தோம்னா 7 கிடைக்கும். அதே மாதிரி தான் 20 ரூபா, இது 4 கடல மிட்டாய்ங்கிறனால 4ஆல் வகுக்கிறோம். 20 4ஆல் வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? 5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும்.
அடுத்ததாக கதை கணக்குகள் கொடுத்துருக்குறாங்க. 5 குறிப்பேடுகளின் விலை 50, 70, 80. 5 குறிப்பேடுகளின் விலை 80 ரூபாய்னா ஒரு குறிப்பேட்டின் விலை என்ன பண்ணணும்? 80ல் 5ஆல் வகுக்கணும். நமக்கு தெரியும் 16 5 80 வாய்ப்பாட்டிலே படிச்சிருப்போம். 6 அளவுகோள்களின் விலை 50, 20, 20, 50, 70, 90 ரூபாய் ஆயிடுச்சு. 6 அளவுகோள்களின் விலை 90 ரூபாய். இங்கே 540 போட்டிருக்காங்க, தப்பாக போட்டிருக்காங்க. சரிங்களா? 6 அளவுகோள்களின் விலை 90 ரூபா அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ என்ன பண்ணணும்? 90 ஒரு அளவுகோலின் விலையை கண்டுபிடிக்கணும்னா 90 6ஆல் வகுக்கணும். அப்போ நமக்கு தெரியும் 15 6 90. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 கிலோகிராம் கோதுமையின் விலை 224 எனில் 1 கிலோகிராம் கோதுமையின் விலை அதே மாதிரி 224 8ஆல் வகுக்கணும், 28 வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 9 குடங்களின் விலை 720 எனில் ஒரு குடத்தின் விலை எவ்வளோன்னு கேட்குறாங்க. 720 நம்ம 9ஆல் வகுக்கணும், நமக்கு தெரியும். அடுத்து 4ஆம் வகுப்பு பயிலும் சிவா தனது அப்பா, அம்மா மற்றும் தங்கையுடன் மிருகக்காட்சி சாலைக்கு சென்றான். அங்கே நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு வந்து 150 ரூபாயும் சிறியவர்களுக்கு 100 ரூபாயும் கொடுக்குறாங்க. மேலும் மிருகக்காட்சி சாலை சுற்றி பார்க்கும்போது உணவுக்காக 1200 செலவழித்தனர். அப்போ மிருகக்காட்சி சாலையில் சிவாவின் குடும்பத்தினர் செலவழித்த மொத்த தொகை எவ்வளவுனா, முதல் நுழைவு கட்டணம் பார்ப்போம். பெரியவர்கள் யார்? அப்பாவோ அம்மாவோ. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் 150 ரூபா, 150 ரூபா, 300 ரூபா. நுழைவு கட்டணம் சிறியவர்கள் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் 100 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா. உணவுக்கான செலவு 1200 ரூபா. அப்போ 300, 200, 1200 இது எல்லாத்தையும் கூட்டணும். கூட்டணும் என்ன வரும்? 1700 ரூபாய். இப்போ மொத்தமாக செலவு பண்ணது எவ்வளவு? ரூபாய் 1700. 1 கிலோகிராம் லட்டுவின் விலை 480 ரூபா அப்படின்னா 8 கிலோகிராம் லட்டுவின் விலை என்னென்னா 480 8ஆல் பெருக்கணும். 1 கிலோகிராம் லட்டுவின் விலை 480, 8 கிலோகிராம் லட்டுவின் விலை 480 பெருக்கல் 80 என்ன வருது? 3840 ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா உனக்கு பிடித்தமான பொம்மைகளை வாங்கி அதற்கு பற்று சீட்டை தயார் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு பிடித்தமான எந்த பொம்மையோ அதை வாங்கி கொள்ளலாம். சரிங்களா? கிரிக்கெட் பந்து, கார் பொம்மை, கரடி பொம்மை, பேட்டு, நீங்கள் 1 2 நீங்கள் உங்கள் விருப்பம் போல் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தொகையை பெருக்கி போட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? கூட்டி போட வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் இருக்க கணக்குகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்குவோம். நன்றி, வணக்கம்.